தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 2, இறைவசனங்கள் 1 முதல் 14 முடிய. அக்காலத்தில் அகுஸ்துசு சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி சிரியா நாட்டில் குரேனியு என்பவர் ஆளுநராயிருந்தபோது முதன்முறையாக மக்கள் தொகை கணக்கிடப்பட்டது. தம் பெயரை பதிவு செய்ய அனைவரும் அவரவர் ஊருக்கு சென்றனர். தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் தமக்கு மண ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கு இருந்தபொழுது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. மரியா தம் தலைமகனை பெற்றெடுத்தார். விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினார். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுறோம். டிசம்பர் 25, 2024 வருடம் புதன்கிழமை. ஸோ இந்த நற்செய்தியை பற்றி நம்ம படிக்கும்போது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இயேசு கிறிஸ்து பிறந்தார். பிறந்ததும் என்ன பண்ணாங்க, அவருக்கு தங்கறதுக்கு இடம் இல்லாமல் ஒரு மாட்டுக்கொட்டாயில் தான் இடம் கிடச்சிச்சு அப்போ. ஓகேங்களா? அப்போ கடவுள் உலகத்தில் அவ்வளோ இடங்கள் இருந்தும் ஒரு சின்ன ஒரு குட்டி ஊரான ஒரு பெத்லகேம்ங்கிற ஊரில் பிறப்பெடுக்கிறார். அதே மாதிரி தான் நீங்கள் இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம், ஆனால் ஒரு குட்டியாக இருக்கிற உங்கள் குடும்பத்தில் இயேசு கிறிஸ்து இன்று எல்லாருடைய மனதிலும் பிறக்க போகிறாரு. ஓகேங்களா? அந்த பிறப்பை வந்து நம்ம இப்போ கொண்டாட போகிறோம். ஸோ பாவங்கள் இல்லாத ஒரு மனதோடு மனநிலையோடு ஓகேங்களா? ஒரு குழந்தை மனநிலையோடு ஒரு ஏசப்பாவை நம்ம வரவேற்போம். எந்த ஒரு பாவ கரைகள் இல்லாத மனதோடும் உள்ளத்தோடும் உடலோடும் நாம் இயேசு கிறிஸ்துவை வரவேற்போம். சரிங்களா? ஏன்னா கடவுள் பிறக்கிறார், இயேசு பிறக்கிறாருங்கிறதுக்காக என்ன நடக்குதாம்? விண்ணகத்திலேயே உன்னதத்திலே கடவுளுக்கு மாட்சி உரித்தாகன்னு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி எல்லா தூதர்கள் எல்லாரும் பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வான தூதர் இருக்கார் இல்லைங்களா, காவல் தூதர், அவங்களும் ஃபுல்லாக ஹாப்பியாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, கடவுள்கிட்ட போய் வேண்டுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா எல்லோரும் ஹாப்பியாக இருக்கும். ஒருத்தர் சந்தோஷமாக இருக்கும், நம்ம ஏதாவது கேட்டால் கிடைச்சிரும் தெரியுமா? அந்த மாதிரி கடவுள் சந்தோஷமாக இருப்பார், எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. அன்னை மரியாள், ஓகேங்களா, வானத்தூதர்கள், கப்ரியேல், மிக்கேல், ரஃபாயல் தூதர்கள் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ நம்ம கடவுள்கிட்ட வந்து இப்போ நாம் என்ன வேணுமோ அதை நம்ம கேட்குறோம். கடவுள் வந்து நமக்கு அவருடைய பிறப்பு எப்படி பேய்களுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பாக இருந்ததோ அந்த மாதிரி அவருடைய பிறப்பு நம்ம எல்லாருக்கும் ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு பிறப்பான நாளாக இந்த நாள் நமக்கு அமையணும் அப்படின்ட்டு அமையும். அப்படி அமையணும் அப்படின்ட்டு நாம் கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். ஓகேங்களா? அதனால் இன்றைய நாளில் நாம் எத்தனை ஏழைகளுக்கு உதவி செய்ய முடியுமோ அத்தனை ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுங்க. ஓகேங்களா? இது எல்லாமே கடவுளுக்கு நம்ம செய்கிறதுன்னு நினச்சி அவரோட பர்த்டேக்கு நம்ம எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்குறோம்னு நினச்சி பண்ணுறோம். ஓகேங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். Hallelujah. Praise the Lord and wish you Merry Christmas.